எங்களுடைய மூதாதையர்கள் Batticaloa அல்லது கிழக்கு மாகாணத்தின் அரசியல் தலைவர்களாக இருந்தவர்கள் அல்லது எங்களுடைய மாகாணத்துடைய எதிர்கால கல்வி சம்பந்தமாக திட்டமிட்ட சில பெரியவர்கள் சேர்ந்து.
அவர்களுடைய இட நெருக்கடி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. அந்த இட நெருக்கடியை தீர்த்து வைப்பதற்காக நான் இந்த பிரதேச செயலகத்திற்கு.
அந்த நாட்கள்ல இருந்தே நாங்க அநேக கட்டமைப்பு ரீதியான ஒரு சவால்களை இந்த பாடசாலையில நாங்க எதிர்நோக்கி இருந்தோம். நாங்க சின்ன இருக்கும் பொழுது இந்த இடத்துல எங்களால ஒரு மைதானத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையோ அல்லது நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடங்களை பயன் சூழ்நிலையோ இல்லாமல் இருந்தது. அந்த காலத்தில் இருந்த அதிபர்கள் இருந்து அந்த காலத்தில் இருந்த சமூகங்கள் சார்ந்தும் இதற்கான தேவைகள் அதிகமாக இருந்தது. அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருந்தாங்க. விசேஷமாக இந்த காணியினுடைய எல்லைகள் விஸ்தாரம் அடைஞ்சிருக்கு. இந்த காணிகளுடைய அளவீடுகள் வந்து பெரிதாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 600 பிள்ளைகளுக்கு மேல கல்வி கற்கிற இந்த பாடசாலை ராஜாங்க அமைச்சராக இருக்கிறதான கணேசத்துறை சந்திரகாந்தன் அவர்களுடைய காலங்களில் இது நடக்கப்பட்டது. மிகுந்த சந்தோஷம். இந்த மட்கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவனாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் Batticaloa மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாக மிகவும் விருப்போடும் பிரதேச நலன் கருதியும் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் சிவ சந்திரகாந்தன் அவர்களே, இந்த காணி விஸ்தரிப்பு என்ற விடயத்துக்குள் உள்வாங்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த காணி விஸ்தரிப்புக்குரிய உயிர்நீத்த நிலையில் இருந்த இந்த செயற்பாட்டினை மிகவும் இலாபகமாக எங்கெங்கு தட்ட வேண்டுமோ அங்கங்கு தட்ட வைத்து அதற்கு தேவையான சிறந்த வளவாளர்கள் அல்லது இணைப்பாளர்களை இணைப்பு செய்து இந்த காணி விஸ்தரிப்பிலே களங்கண்டு வெற்றி பெற்று இன்றைக்கு எங்களுக்கு முன்னுக்கு இருப்பவர் இந்த நிகழ்வை கௌரவிக்க சிறப்புப்படுத்த வந்திருக்கும் மதிப்புக்குரிய சிவ சந்திரகாந்தன் அவர்களையே சாரும். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த உளமார்ந்த பாராட்டுக்களை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வோம். இது ஒரு மறைநிலையான பெறுமதி மதிக்க முடியாத ஒரு கைங்கரியம். இந்த பாடசாலையினுடைய எல்லை சுவர் அமைத்தல் என்ற விடயம் ஏற்கனவே நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே அந்த எல்லை சுவர் அமைத்தல் மற்றும் பிரதான நுழைவாயில் கோபுரம் நிர்மாணித்தல் ஆகிய செயற்பாடுகளோடு மாத்திரம் நின்று விடாமல் இன்னும் பல விடயங்களை வேலைகளை இந்த இடத்தை ஒரு ரம்மியமான ரசிக்கத்தக்க ஒரு லக்ஸரியான பாடசாலை வளாகமாக மாற்றுவதற்கு பேருள்ளம் கொள்ளப்பட்டுள்ளது. அந்த பெருந்தகையும் இங்கு இருக்கின்ற அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களே, தங்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் கீழ் 2024ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டின் கீழ் 16 இலட்சம் ரூபாயினை ஒதுக்கீடு செய்ததோடு நாங்கள் எல்லோரும் கடந்து வந்த இந்த பிரதான நுழைவாயிலை அமைப்பதற்காக அதற்கு மேலாக 5 லட்சம் ரூபாவை ஒதுக்கீடு செய்து அந்த வேலைகள் நிறைவுற்ற நிலையில் நாங்கள் இன்று அந்த சுவாச காற்றை நுகர்ந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் உருவாகி 2017 பல படிகளை தாண்டி நாங்கள் எங்களுடைய மூக்கை தொடுவதற்கு பல வட்டங்கள் போட்டு தொட்டு கொண்டிருந்த காலம் கிட்டத்தட்ட 3 வருடங்கள். அதை இலகுவாக தொடுகின்ற அந்த வழியை எங்களுக்கு காட்டியவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். நாங்கள் எப்போதும் இந்த சமூகம் மறக்காது. அது எங்களுடைய பெருந்தகை அமைச்சர் அவர்களும் என்னுடைய அடி அத்திவாரம் ஆரம்ப எழுத்துக்குரியவர் அவர். முறையாக வழிபடுத்துவதில் இரவு பகல் பாரா மிகவும் பொறுமையாக ஒரு சிறந்த தாங்கு சக்தி உள்ள நிலையில் எங்களுடைய ஆர்ப்பரிப்புகளை எல்லாம் அப்பப்போது கையாண்டு மிக தெளிவாக வழிப்படுத்தி இன்றும் எங்களோடு இருக்கின்றார். இதற்கு மேலாக நான் சொல்வதற்கு இல்லை, ஏனென்றால் அதை ஒவ்வொரு விடயத்திலும் அவருடைய பங்கும் பணியும் அதிகம். எங்களுடைய அமைச்சருக்கு ஊடாக கல்வி அமைச்சிலிருந்து ஒரு முடிவு அறிவிக்கப்பட்ட நிலையில் இது நடந்தேறியது. அந்த விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எங்களுடைய மூதாதையர்கள் Batticaloa அல்லது கிழக்கு மாகாணத்தின் அரசியல் தலைவர்களாக இருந்தவர்கள் அல்லது எங்களுடைய மாகாணத்துடைய எதிர்கால கல்வி சம்பந்தமாக திட்டமிட்ட சில பெரியவர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஹன்ச மகாவித்தியாலயம், இந்து காலேஜ் போன்றவையுடைய வளர்ச்சியுடைய அவசியம் சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்தோம். அப்பொழுது இதற்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது உள்ளக காணி பிரச்சனை. அதை நாங்கள் மிக விரைவாக தீர்த்து கொடுப்பதற்கு வாய்ப்பை இறைவனும் மக்களும் தந்தார்கள். மக்களால் மக்களுக்காக நாங்கள் செயலாற்றுகிறோம். மக்கள் தான் வாக்களிக்கிறார்கள். மக்கள் வாக்கினூடாக வந்து மக்கள் பணி செய்கிறோம். என்ன வரைக்கும் கணிசமான பணிகளை செய்திருக்கிறோம். இந்த முறை 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 30 பில்லியனை தாண்டிய நிதி மண்டல மாவட்டத்தில் செலவழிக்கப்பட்டிருக்கிறது வீதி ஏனைய விடயங்களுக்காக. அது ஒரு பெரிய தொகை. அதற்கு அதை சாத்தியமாக்கினவரும் Batticaloa மக்கள் தான். இந்த முறையாக எடுத்தது அரசியல் தீர்மானம். அவருடைய நன்மை அடைந்தவர்களும் அவர்கள் தான். அது பலருக்கு தெரியாட்டியும் அந்த நிதி அப்படியே என்னுடைய மாவட்டத்திலே சுற்றி பொருளாதார ரீதியான பல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இங்கு அழகான கருத்துரை வழங்கப்பட்டது. நாங்கள் எல்லாமே பாடுபடுவது பிள்ளைகளுக்காக. பிள்ளைகள் இல்லை என்றால் எதிர்காலம் இல்லை. எங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை வழங்க வேண்டிய மிகப்பெரிய பாரிய பொறுப்பு இருக்கிறது. உலகம் விரைவாக மாற்றமடைந்து வருகிறது. இந்த உலகமயமாக்கல் எங்களை தெரியாமல் ஆட்கொண்டிருக்கிறது. இந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை பொறுப்பு இருக்கிறது. அதற்கு முன்னுதாரணமாக நாங்கள் திகழ வேண்டும். எங்களுடைய எதிர்கால செல்வங்களுக்காக, எதிர்கால நன்மைக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம். அதற்கு முடிந்த ஒத்துழைப்பை தாருங்கள் என அன்பாக அனைவரையும் கேட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நகருக்கு செல்ல முடியாத குழந்தைகளையும் மாணவர்களையும் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு ஆதரவையும் அளிக்கின்ற ஒரு பாடசாலை என்று சொல்வது சிறப்பாக இருக்கும் என நினைக்கின்றேன். எனவே இந்த பாடசாலையினுடைய விருத்தி அபிவிருத்தி மிக மிக முக்கியமானது. அந்த வகையில்தான் அவர்களுடைய இட நெருக்கடி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. அந்த இட நெருக்கடியை தீர்த்து வைப்பதற்காக நான் இந்த பிரதேச செயலகத்திற்கு நான் வருகை தந்து கடந்த மாதத்துடன் 5 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றது. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நம்முடைய பிரதேச செயலக மட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பிரச்சனை முன்வைக்கப்பட்டது. அதற்கான வழியை அறிந்து கொள்வதில் ஒரு திண்டாட்டமும் அல்லது அந்த சரியான வழியில் அது அடையப்பட்டிருக்கவில்லை அல்லது சரியான வழியில் அது சென்று கொண்டிருக்கவில்லை. எனவே அதை மாற்றி அதற்கான ஆலோசனைகளையும் அதற்கான ஒரு முன்மொழிவையும் முன்வைத்து கௌரவ அமைச்சர் அவர்களிடம் அது சம்பந்தமாக ஏற்கனவே பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பாடசாலை அதிபர் அவர்கள் உரையாடியதற்கு அமைவாகவும் அதை சரியாக கொண்டு செல்வதற்காக அமைச்சர் அவர்கள் அதை தான் பொறுப்படுத்தியிருந்தார். அந்த பணியை சிறப்பாக பொறுப்பெடுத்து அதை நடத்தி முடித்து இன்று இந்த பாடசாலையினுடைய சமூகத்துக்கு அதை கையளித்திருக்கின்றார்.